ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டேயோட நவராத்திரிங்க, ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பேர் வீட்டில் வந்து கொலுவுக்கு கூப்பிட்ருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்ததுக்கப்புறம் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு சுதிக்ஷாவுக்கு வந்து கிளாஸ் இருந்தது, தைக்வாண்டோ கிளாஸு கொண்டு போய் விட்டோம். நானும் கீதிகாவும் போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தோமா. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது. ஏன்னா நான் ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு வேலையும் பார்க்கல. நான் மட்டும் ரெடி ஆகிட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் இருந்தது, அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அப்படியே வந்து நான் வந்து போய் கிளாஸ் எல்லாம் விட்டுட்டு வந்தேன்னா டைம் ஆகிடுச்சு. இப்போது அகெயின் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் சுதிக்ஷாக்கு கிளாஸு. அந்த கிளாஸ் முடிகிற டயத்துக்குள்ளே வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட் டின்னருக்கும் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு பண்ணிகிட்டு இருந்தேன். சுதிக்ஷா கிளாஸ் பக்கத்துலேயே நம்மளோட இந்தியன் கிராசரி ஒரு கடை இருக்குங்க. ஸோ அதனால் அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் கிராசரி வாங்க வேண்டியது இருந்து அதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்துட்டேன். திருப்பி போகிறப்ப டக்குன்னு குழந்தைய பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் தான் கீதிகாவை எடுத்து வைக்க சொன்னேன். கொஞ்சம் டிஷ்வாஷரை வந்து கீதிகா அன்லோட் பண்ணி விட்டாங்க, நான் ஃபுல்லாக லோட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் முடித்து எல்லாத்தையும் வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெடி ஆகிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்காக கொஞ்சம் தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சி வச்சிட்டேன்.
மாவு
இல்லை கொஞ்சம் பொங்கல் தான் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ தான் வந்து நாங்கள் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். அடுத்து
ட்ராப் ஆஃப் பண்ணிட்டு வந்தோம்.
சரி ட்ராப் ஆஃப் பண்ணிட்டு வந்தோம். இப்போ அடுத்து வந்து பிக்கப் பண்ண கிளம்புறோம். என்னடா இனிமேல் வந்து நாங்கள் அவசரமாக கிளம்பி இங்கே போகணும், மாலினியத்தை வீட்டுக்கு போகணும்ல, கொலுவுக்கு போகிறோம் நாங்கள்.
கோலுக்கு
ரெண்டு வீட்டில் இன்னைக்கு கொலுவுக்கு போகணுங்க. ம்
வைஷாலி வீட்டில், மாலினி அந்த வீட்டு.
ம் சரி வா போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம் அக்காவை. காட்டு. ஆமாம், என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
நான் வாங்கிட்டு வரல. I have to do it.
கொடுத்தா என்ன பண்ணணும்?
Sparring classes.
அதில் என்ன பண்ண போறீங்க? சண்டை போட போறீங்க. காட்டு,
It's gear so I don't get hurt.
Open பண்ணி பாருங்க.
ஹாலுக்கு போகலாம்.
ஓப்பன் பண்ணுறா பார்க்க.
ஹாலுக்கு போகலாம்.
அந்த பாப்பா அக்கா மேலே கொண்டு போக போதும்.
Like it's my helmet.
O,
Put it on.
Nope.
அப்போ இனிமேல் நிஜமாவே
Don't put it on.
Okay okay. அடுத்து அது என்னதுடா?
Like leg, கால், கால்.
இது மாதிரி போடுறது. எங்கே திரும்ப என்னை பாரு சுச்சா கீதிகா.
Geetika, stop.
அது என்னது? காலுக்கு போடுறது.
கால்ல போடுறது, இது கையில போடுறது.
ஓ, சேஃப்டி இதுக்காக அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
I don't trust it, bro.
அவ்வளோதானா?
கீதிகா வந்து சுதீக்ஷா வந்து ரெட் பெல்ட்டில் இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன போக போகிற? ரெட் ஸ்ட்ரைப் போக போகிறேன்.
Semi. Semi.
சம்மர்லையா?
It's called semi.
It's called செம்மாயா?
Semi.
சரி, என்னவோ ஒரு மாய் செம்மாய் செம்மாய் போக போகிறாங்க.
It's for my
ஸோ அது முடிச்சோன்னா பிளாக் பெல்ட்.
Yeah.
அதுக்காக இப்போ வந்து சண்டை போட்டு பழக்க போகிறாங்களாம் எல்லாரும். ஏண்டா
Yeah.
இங்க பாருங்க.
அதுக்காக இந்த ஜாக்கெட்டு,
Is it for the front part?
ஓ சேஃப்டிக்காக இந்த ஜாக்கெட்டு, அப்புறம் ஹெல்மெட் எல்லாமே கொடுத்து விட்ருக்காங்க.
இங்க பாருங்க.
ம் ஆமாம், கைக்கு.
இப்படியா போட்டுக்கணும்.
ஆமாம் கரெக்டு.
இதை வச்சு எப்படி கை பெண்ட் பண்ணுவீங்க?
The whole point.
அந்த பிள்ளைக்கு பெண்ட் பண்ண முடியும், அந்த பிள்ளை ஹைட்டு கரெக்டாக இருக்கும் அக்கா.
எனக்கு கை
அவ்வளோதான், இதெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. இப்போ நான் போய் மட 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 மடன்னு கிளம்ப போகிறேன் கீதிகா. ஓகே.
நானும்.
Geetika, stop, Geetika.
ம்
Sudiksha வரல எங்கள் கூட. சுதீக்ஷாவுக்கு வந்து ஹோம்ஒர்க் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நானும் பாப்பாவும் மட்டும்தான் கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு டயர்டாக தூங்கிட்டாங்க. சரி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
இப்போ தாங்க கிளம்புறோம் ஃபைனலி. ஏன்னா சுதீக்ஷா கிளாஸ் எல்லாம் இருந்ததுல்ல, அதனால் கிளாஸ் முடிச்சுட்டு வந்து கிளம்பி இப்போ தான் கிளம்புறேன். இனிமேல் தான் வந்து டின்னர் பண்ணணும். ஏண்டா லேட் ஆகிடுச்சு.
ஆமாம்.
தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சோம், வந்து கொஞ்சம் பொங்கல் மட்டும் பண்ணிக்கலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கொலுவுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
வாழை மரம் பாருங்க, எத்தனை வாழை மரம் வச்சுருக்காங்க.
அம்மா, நீங்க உண்மை பெண்டாய் வேணும். அது பண்ணிக்கலாம்.
அது பண்ணிக்கலாம்.
நான் பெண்ட்.
இதான் இதான் கிச்சன்.
ஸோ இந்த நவராத்திரி வந்தாவே ஒரு என்ன ஹாப்பின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் நல்லா அழகழகாக புடவை கட்டிட்டு எங்கே பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு மங்களகரமாக சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. மாலினி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே சூப்பராக நல்ல ட்ரெடிஷ்னலாக ரெடியாகி வந்திருந்தாங்க. அவங்க வீட்டில் கொலுவுமே ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செம்ம இருட்டு பாரு.
ஆமாம்.
டைம் ஒரு எயிட் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. சரி காரில் போய் எடுக்கலாம். நல்ல இருட்டாக இருக்குங்க.
ஆமாம். ஸோ பார்ட்டி முடிஞ்சிருச்சு.
பார்ட்டி பூஜை முடிஞ்சுதுங்க.
பூஜை முடிஞ்சது.
ம் முடிஞ்சுது. இப்போ வந்து திருப்பி நம்ம கிளம்பணும். டைம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து ஆமாம் இன்னொரு கொலுக்கு போகிறோம் நம்ம.
ரூபதி அந்த வீட்டுக்கு எங்களுக்கு கெஸ்ட் வந்து கெஸ்ட் வந்துச்சு.
கிஃப்ட்டு கீதிகாக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று. என்னடா என்ன இருக்குன்னு வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
டப்பாவும் வளையல்.
டப்பாவும் வளையலுமா? என்ன டப்பா? ஸ்நாக்ஸ் டப்பா.
ஸ்நாக் டப்பா.
பார்த்தீங்களா? உடனே நாங்கள் கிஃப்ட் கொடுத்தா உடனே பார்த்துருவோம், வெயிட் பண்ண மாட்டோம்.
நான் வெயிட்லாம் பண்ண மாட்டேன்.
எனக்கு தெரியுமே நீ வெயிட் பண்ண மாட்டேன்னு. ம் ஸோ போகலாம், கிளம்பலாங்க நம்ம.
நான் வளையல்
இன்னைக்கு வந்து ஒயிட் கட்டணும் நாங்கள், அதனால தான் நான் இந்த வெண்பட்டு கலர் வந்து சாரீ கட்டிட்டு வந்தேன்.
மா வளையல் ஒன்று தான் வச்சிருக்காங்க.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா ரூபினி வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மாவும் நானும் ஒரே மாதிரி கடை புடவை கட்டியிருக்க மாதிரி இருந்தது, பிங்க்கு அந்த வெண்பட்டு கலரில். ரூபினி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொலு அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்கங்க. உள்ளே நுழைஞ்சோன்னே அப்படி ஒரு கோவில் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது டெக்கரேஷன் எல்லாமே. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் லாங் வீடியோவாக வந்து நாங்கள் எந்த மாதிரிலாம் செட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போடுறோம். லாஸ்ட் இயருமே அந்த மாதிரி போட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. ஸோ இந்த வருஷமே நான் வந்து அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஒரு ஒரு குட்டியான வீடியோ தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.